அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஐப்பசி வளர்பிறை துவாதசி திதியில் அழகர் கோவிலில் கள்ளழகருக்கு தைலக்காப்பு உற்சவம் நடைபெறுகிறது. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகாபலி சக்கரவர்த்தி யாகம் செய்த இடம் சௌராஷ்டிர தேசம் பரூச் மாவட்டம் நர்மதை ஆற்றங்கரையில். அப்போது வாமன பெருமாள் விண்ணையும் மண்ணையும் அளக்கும்போது பெருமாளின் திருவடி பாதத்தை காண பல வருடங்களாக தவத்தில் இருந்த பிரம்மதேவன் நீண்டு உயர்ந்து வந்த பெருமாளின் பொற்பாதத்தை தனது கமண்டலத்திலிருந்த கங்கை நீரால் அபிஷேகம் செய்தார். அப்போது வாமன பெருமாளின் சிலம்பு என்ற நூபுரம் கங்கை நீரோடு சௌராஷ்டிரா தேசத்திலிருந்து நமது தமிழ்நாட்டில் சீரும் சிறப்பும் மிக்க நம்ம மதுரை அழகர் கோவில் வனப்பகுதியில் விழுந்த நூபுரகங்கையாக ஓடுகிறது. இந்த புனித நூபுரகங்கையில் கள்ளழகர் தைலக்காப்பு உற்சவமாக நீராடி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இதை காண கண்கோடி வேண்டும். நன்றி, வணக்கம்.